மக்களின் நம்பிக்கையை வென்ற கட்டுமான நிறுவனம் டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் டிராவஞ்சர் லட்சுமி டிராவஞ்சர் மிராக்கல் கார்டன் மற்றும் டிராவஞ்சர் serene.
Welcome to Imperfect Show Finance. G S T குறைப்பை பற்றி நாடே பேசிக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமா பிஐபி ஒரு ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருக்காங்க. ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ், ஏன் இதனால நாங்கள் குறைச்சோம், ஏன் இது குறைச்சிருக்கோம் அப்படின்னு. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் கொடுக்குறோம். நிச்சயம் அதை வந்து படிச்சு பாருங்க, உங்களுக்கு நிறைய விடைகள் கிடைக்கலாம். சரி, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பது புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷன்லையும் பதிவிடுங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நான் இன்னைக்கு பெரிய எதிர்பார்ப்போட இருந்தேன் சார். இன்னைக்கு நைட்டு GST எல்லாம் குறைச்சிட்டாங்க, மார்க்கெட் கண்ணா அப்பனா நேரா போகுது அப்படின்னு பார்த்தா நினைச்சதுக்கு நேரும் மாறா இருக்கு.
ஆமா,
மேபி நிறைய பேர் என்ன மாதிரி நினைச்சிருப்பாங்க நான் நம்புறேன். ஏன் சார் மார்க்கெட் ஏத்த மாட்டேங்கிறீங்க?
இல்ல சி பன்னிரெண்டு சதவீதம் இருபத்தி எட்டு சதவீதம் இந்த ரெண்டும் இப்ப இல்ல இல்லையா? ரெண்டையும் கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணீங்கன்னா என்ன வரும்? பத்தொன்பது பாயிண்ட் இன்னைக்கு ஏறி இருக்கு மார்க்கெட்.
ஓ
இது ஏதோ ஒரு கணக்கு இருக்க மாதிரி இருக்கு, யூஎஸ்ல டேரிஃப் இந்தியாவுக்கு போட்ட மாதிரி. அப்படி இல்ல. சி அதுக்கு முன்னால ஒரு கேள்வி உங்களுக்கு, கிரீம் பன் பிடிக்குமா இல்ல கிரீம் இல்லாத பன் பிடிக்குமா இல்ல பாப்கார்ன் பிடிக்குமா?
சார், எனக்கு வந்து மூணுமே பிடிக்கும் சார்.
ரொம்ப வம்பா இருக்கு. பாப்கார்ன்ல சால்டட் பாப்கார்ன் பிடிக்குமா கேரமல் பாப்கார்ன் பிடிக்குமா?
சால்ட் தான் சார்.
நல்ல வேலைக்கு தப்பிச்சிங்க. சால்டட் பாப்கார்ன் ஸ்பைஸ் பாப்கார்னுக்கு அஞ்சு சதவீதம். அதே கேரமல் பாப்கார்னா இருந்தா மட்டும் அது பதினெட்டு சதவீதமாக, ஏன்னா அது சுகர் கன்ஃபெக்ஷனரிங்கிற கேட்டகரியில வருது. அதே சமயத்துல மிகப்பெரிய கான்ட்ரவர்சி உருவாக்குன ரெண்டு விஷயம் வந்து ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாமானிய மக்கள் எல்லாருமே வந்து வைரல் ஆனது வந்து இந்த பாப்கார்ன் மீதான வரியும், ரெண்டாவது இந்த கிரீம் பன் கோயம்புத்தூர்ல நடந்த நிகழ்வு உனக்கு நினைவிருக்கும். இப்ப அதை தெளிவாக சொல்லியிருக்காங்க, கிரீமுக்கு ஐந்து சதவீதம், பண்ணுக்கு ஐந்து சதவீதம், கிரீம் பண்ணுக்கு ஐந்து சதவீதம், பதினெட்டு சதவீதம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இது வந்து ஒரு ஒரு இண்டிகேட்டிவா என்ன சொல்றது, ஒரு ஒரு ஆப்டிக்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அது இதுதான் ஒரு தொடக்கம். பட் ஆனா இதை தாண்டி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா வந்து இந்த விஷயத்துல வெளிவந்திருக்கு ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக நம்ம நிகழ்ச்சியில கடந்த ஓராண்டு நம்ம துவங்கி ஓராண்டுக்கு மேல ஆயிடுச்சு. அது தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டு வந்த ஒரு விஷயம், காப்பீடு மீதான அந்த ஜிஎஸ்டியை வந்து குறைக்கணும், குறைந்தபட்சம் எடுக்கலைனாலும் குறைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் நல்ல விஷயம் எடுத்திருக்காங்க, அது ரொம்ப நல்லது. எதிர்பாராத ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். நான் சின்ன சின்ன மூவா தான் பண்ணுவாங்க, ஒரு ஐந்து சதவீதமாக குறைக்கலாம் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். உண்மையிலேயே to be frank I never expected அது நடந்திருக்கிறத பாக்குறோம். ஸோ அது மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அப்கோர்ஸ் இன்னைக்கு எல்லாமே செய்தித்தாள்கள்ல வந்துருச்சு, பார்த்திருப்பாங்க. நாற்பது பர்சன்ட் சின் டாக்ஸ் அல்லது இந்த ரெஸ்ட்ரிக்டட் குட்ஸா சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அது வந்து ஒரு ஒரு சில பொருட்களுக்கு வந்து தொடருகிறது. அந்த பங்குகள் வந்து இன்னைக்கு ஆன்லைன் கேமிங், மணி பேஸ்டு அந்த மாதிரியான நிறுவனங்கள் எல்லாம் அந்த பங்குகள் வந்து இன்னைக்கு வந்து இறங்கி இருக்கிறத பாக்குறோம். உதாரணமா டெல்டா கார்ப் அப்படிங்கிற நசாரா டெக்னாலஜிஸ், இந்த மாதிரி வந்து இந்த கேமிங் ரிலேட்டட் நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து இன்னைக்கு மந்த நிலையில இருந்ததை நம்ம பார்த்தோம். ஏன்னா அதெல்லாம் டாக்ஸ் ரேட் ஹையஸ்ட் லெவல் நாற்பது சதவீதம் அப்படிங்கிற ஒரு அளவுல வந்து இருக்கு ரெஸ்ட்ரிக்டட் குட்ஸுங்கிற மாதிரி. அது மாதிரியான நிறைய பான் மசாலா, அப்புறம் all non alcoholic aerated carbonated beverages, caffeinated beverages, cigars, அது இது மாதிரியான விஷயங்களுக்கு நாற்பதுங்கிறது தொடர்கிறது. அது அதனால இரண்டு தான் இல்லை, இரண்டு ரிமூவ் பண்ணியிருக்காங்க, பட் மற்ற மூன்று தொடர்கிறது. நாற்பதுங்கிறது இருக்குது, அந்த ஹையர் லெவல்ங்கிறது இருக்கு, பதினெட்டுங்கிறது இருக்கும், ஐந்துங்கிறது இருக்கும், பூஜ்ஜியம்னு ஒன்று இருக்கும். அது எப்போதுமே அது வந்து எக்ஸம்டட், பூஜ்ஜியம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, அது நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். பட் இதுதான் இன்னைக்கு இருக்குது. இந்த பாசிட்டிவ் செய்திக்கு நீங்க சொன்ன மாதிரி சந்தை ஏறி இருக்கணும். ஏன்னா ஏன் இது பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல விதங்கள்ல பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும், பொருட்களுடைய விலை குறையும் பொழுது, அது பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் பொழுது வட்டி விகிதம் குறையும். அப்ப கடன் வாங்கி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய நிறுவனங்கள் தொழில்துறையினருக்கு கடன் மீதான வட்டி சுமை குறையும். இன்னொரு பக்கம் வந்து பொருட்களுடைய விலை குறையும் பொழுது நுகர்வு அதிகரிக்கும், கன்சம்ஷன் அதிகரிக்கும். இல்ல அப்படி ஒருவேளை நுகர்வு அதிகரிக்கல அப்படின்னா அவர்கள் கையில் இருக்கக்கூடிய உபரி பணம் ஒரு சேமிப்பாக மாறும். அப்ப சேமிப்புங்கிறது ஒரு முதலீட்டுக்கு வரும், சந்தைக்கு வரும். அப்ப வட்டி விகிதம் குறையும். சோ எப்படி பார்த்தாலுமே இது இந்த இந்த சைக்கிள், இந்த ஒட்டுமொத்த சைக்கிள் இருக்கு இல்லையா, பணவீக்கம் குறைகிறது, வட்டி விகிதம் குறைகிறது, நுகர்வு அதிகரிக்கிறது அல்லது சேமிப்பு கூடுவது, இது எல்லாமே ஒரு நல்ல விஷயம். பட் சந்தை வந்து எனக்கு தெரிஞ்சு இதை ஓரளவு முன்கூட்டியே டிஸ்கஸ் பண்ணி இதை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் தோன்றுகிறது. அதனால வந்து இன்னைக்கு சந்தை வீக்குன்னு சொல்ல முடியாது, பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. வீக்குங்கிறதை நான் ஒத்துக்க மாட்டேன், அதுக்குள்ள நான் அப்புறம் வர்றேன். பட் இந்த இதுல ஒரே ஒரு விஷயத்தை நம்ம பேசணும். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அரசாங்கம் அவர்களுடைய பங்குக்கு இதை பண்ணியிருக்காங்க. இதுல ரெண்டு நல்ல விஷயங்கள் கடந்த ஓராண்டுல நடந்திருக்கு. நடுத்தட்டு மக்களை பொறுத்தவரை பெரும் பணக்காரர்களுக்கு இது எதை பத்தியும் கவலை இல்லை. ரொம்ப பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கக்கூடிய ரொம்ப ஏழை எளிய மக்களுக்கு வந்து அரசாங்கம் அவர்களுடைய பெரும்பாலான அத்தியாவசிய தேவைகளை ஓரளவு பார்த்துக் கொள்கிறது. இது ரெண்டுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்க நடுத்தட்டு மக்கள் தான் வந்து மத்தியமர். அவர்களுக்கு தான் பெரிய பிரச்சனை எப்போதும். ஏன்னா அவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த சலுகைகள் பல எடுக்கப்பட்டு விட்டது. நீங்க கேஸ் மீது, எல்பிஜி மீதான சலுகைகள் இருக்கட்டும், சீனியர் சிட்டிசன்ஸுக்கான பெனிஃபிட்ஸ் இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் அவர்கள் டாக்ஸ் கட்ட வேண்டிய சூழலில் இருக்கிறது. அவர்களால் எந்த விதமான டாக்ஸ் பிளானிங்லாம் ரொம்ப சிரமமா பண்றது. சோ அவர்களுக்கு ரெண்டு விஷயம் நல்ல விஷயம் நடந்திருக்கதா பாக்குறேன் இந்த ஓராண்டுல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, ஒன்று, அந்த பன்னிரெண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம், of course subject to condition, eighty seven year ரிபேட்லாம் இருக்கு. பட் பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் உள்ளவர்கள் பெரிய அளவுல கவலைப்பட வேண்டியதில்லைங்கிறது நேரடி வரி விதிப்புல ஒரு பெரிய சலுகையாக நான் பார்க்கிறேன். மறைமுக வரி விதிப்புல பார்க்கும் பொழுது இப்ப இந்த ஜிஎஸ்டியை வந்து ரெண்டு ஸ்லாபை ரிமூவ் பண்ணியிருக்கிறதும், சில இதுக்கு டாக்ஸ் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணியிருக்கிறதும், காப்பீடு குறிப்பாக. ஏன்னா இந்த காப்பீடை பொறுத்த வரைக்கும் நடுத்தட்டு மக்கள் வந்து நிறைய பேர் ஐடி கம்பெனில வேலை பார்க்கலாம், கல்லூரிகள்ல இருக்கலாம், அங்கெல்லாம் வந்து கவரேஜ் இருக்காது. அரசு ஊழியர்கள் அல்ல, அல்லது அவங்க வந்து இதெல்லாம் சலுகைகள் கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் என்ன பண்ண முடியும்? அவங்க தான் எடுக்கணும். அப்ப அதுல ஒரு பதினெட்டு சதவீதம் கூடுகிறது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சுமையா தான் இருக்கும் அவர்களுக்கு. இப்ப அது நீக்கப்பட்டிருக்கு. இப்ப அடுத்த கேள்வி இதுல எங்க வரும்னா, இந்த அரசு வழங்கிய இந்த சலுகைகளை பூரா முறையாக கார்பரேட் நிறுவனங்கள் மக்களுக்கு கொடுப்பார்களா அப்படிங்கிற சந்தேகம் தொடர்ந்து முன்பும் எழுப்பப்பட்டு வந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரி சில சலுகைகள் வழங்கப்பட்ட பொழுது இப்பொழுதும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இது நியாயமான கேள்வி. இது நடக்கணும், நடக்கிறதாங்கிறது அரசு உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அரசு சொல்லியிருக்காங்க, இது முழுமையாக நீங்க பாஸ் பண்ணணும், பண்றீங்களா நாங்க மானிட்டர் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. பட் எந்த மாதிரியான டூல்ஸ் மூலமாக எப்படி மானிட்டர் பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கிறதை நம்ம பார்க்கணும், மறக்கக்கூடாது. இப்ப காப்பீடு எடுத்துக்கோங்க. இந்த காப்பீட்டு நிறுவனங்கள் நம்மகிட்ட வந்து காப்பீடை விற்கும் பொழுது பிரீமியம் வாங்குறாங்க. இந்த பிரீமியத்துக்கு பதினெட்டு சதவீதம் GST போட்டு வாங்குறாங்க. இது அவர்கள் இன்புட்டா எடுத்துக்குவாங்க. எதுக்கு எகேன்ஸ்டா? அவர்கள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு GST கட்டியிருப்பாங்க. அவர்கள் கொடுக்கக்கூடிய கமிஷன்ஸ் அல்லது பெறக்கூடிய கமிஷன்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அவர்கள் கட்டின GST இருக்கும், கட்ட வேண்டிய அது அவர்கள் கொடுத்த GST அதை வந்து இன்புட்டா எடுத்துக்கலாம். இது இந்த இந்த நம்ம இந்த பதினெட்டு சதவீதத்தை இன்புட் டாக்ஸா எடுத்துக்கிட்டு மிச்ச பணத்தை கட்டினா போறோம். இப்ப இது இந்த பதினெட்டு சதவீதம் இல்லைங்கிறதுனால அவர்கள் முழு பணத்தையும் கட்ட வேண்டி வரும். அவர்கள் என்ன GST கட்டணுமோ அதை முழுமையாக கட்ட வேண்டி வரும். அப்ப அவங்களுடைய காஸ்ட் கொஞ்சம் கூடும், அடக்க விலை அவங்களுடைய செலவுகள் கொஞ்சம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சில நிறுவனங்கள் காப்பீடு, குறிப்பாக காப்பீடு போன்ற நிறுவனங்கள் முழுமையாக எடுக்கப்பட்டிருக்கு, அவர்கள் வந்து அந்த பிரீமியத்தை ஒரு சின்ன அளவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லை. பட் அது வந்து இந்த GST பெனிஃபிட்டை தாண்டி அதிகரிக்காது. GST பெனிஃபிட் பதினெட்டு பெர்சென்ட். ஒருவேளை அவங்க வந்து இரண்டு சதவீதம், மூன்று சதவீதம், ஐந்து சதவீதம், எனக்கு தெரியல அது எக்ஸாக்டான கணக்கு. பட் நிச்சயமாக ஒரு சின்ன ஏற்றம்ங்கிறது இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு அடக்கம் இந்த இந்த இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்காததுனால, GST இல்லாததுனால அவர்களுக்கு அந்த சுமை அவர்கள் மீது விழும் நேரடியாக. அதனால அது ஏறும். அதை நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும். அது நடக்கும் நான் நினைக்கிறேன். அது நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பட் அது கணிசமான ஏற்றமாக இருக்காது. அதோடு ஒப்பிட்டு பார்த்தால் காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் சொல்றோம் இல்லையா, நாம் கட்ட வேண்டிய அந்த GST விட அந்த பிரீமியம் அதிகரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ இதையும் நம்ம மனசுல இருத்திக்கணும். பட் இன்னைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டீங்க, எழுநூறு புள்ளிகள் sensex வந்து உச்சத்துல இருந்து வீழ்ந்திருக்கு. பட் முடிவடையும் பொழுது நூத்தி ஐம்பது புள்ளிகள் ஏறி இருக்குன்னா அதுல ஒரே ஒரு பங்கு மஹிந்திரா மஹிந்திரா மட்டுமே இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளிகள் sensex அதிகரிப்பதற்கு காரணம். அதை எடுத்துட்டு பார்த்தா வீக்னஸ் தான் பெர்சிஸ்ட் ஆகுது.
என்ன காரணம் மகேந்திரா அண்ட் மகேந்திரா அதிகரிச்சதுக்கு?
sensex சி ஆட்டோமொபைல் செக்டர் எல்லாமே நல்லா இருக்கு, அது சலுகைகள் நிறைய வழங்கப்பட்டிருக்குங்கிறது ஒரு காரணம். அதனால ஆனா எல்லா ஆட்டோ செக்டர் எல்லா பங்குகளுமே ஏறல, அது நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். மாருதிலாம் இன்ஃபேக்ட் கொஞ்சம் இறங்கி இருக்கு. ஸோ இவங்களுடைய ப்ராடக்ட் மிக்ஸை பொறுத்து ஒவ்வொருத்தருடைய ப்ராடக்ட் மிக்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இது ஏறும். மஹிந்திரா மஹிந்திரா பல பொருட்கள் டிராக்டர், ஏன்னா இப்ப மாருதி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் மட்டும் தான் பண்றாங்க. அசோக் லேலண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா heavy commercial vehicle. Mahindra Mahindra பல பிராடடா பிராட் பேஸ்டா பண்றாங்க, அது காரணமாக இருக்கலாம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு sensex ல வந்து ஒரு பதினோரு பங்குகள் மட்டும்தான் விலையேற்ற பங்குகள், பத்தொன்பது பங்குகள் விலை இறக்க பங்குகள்ங்கிறத மறந்துடக்கூடாது. nifty nse ல ஆயிரத்தி இருநூறு பங்குகள் வந்து பங்குகள் வந்து அட்வான்ஸா இருந்தாலும் அதை விட அதிகமான பங்குகள் டிக்ளைன்ல இருந்தது. Of course upper circuit hit பண்ணது அதிகம், பிப்டி டூ வீக் ஹை அதிகம் லோவை விட அப்படிங்கிறதெல்லாம் இருந்தால் கூட அட்வான்ஸை விட டிக்ளைன் அதிகமாக இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஸோ பெரும்பாலும் அந்த இனிஷியல் ரேலி, அந்த யூஃபோரிக் ரேலின்னு சொல்லலாம், அது மாதிரியான ஒரு ரேலி இருந்தது. இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு இருபத்தி ஐயாயிரத்துக்கு அருகாமையில் சென்று விட்டு அதுல இருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேல் இறங்கித்தான் இன்னைக்கு வந்து nifty முடிவடைஞ்சிருக்கு. பட் நெட் டு நெட் பத்தொன்பது புள்ளி பாசிட்டிவ்னு பார்த்தா கூட திரும்ப பழைய மாதிரியான லெவலுக்கு வந்துருச்சு. நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, பொதுவாக பங்குச்சந்தைகள் சொல்லுவாங்க buy on rumour and sell on நியூஸ்பாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே முன்கூட்டியே பெரும்பாலானவர்கள் கணிக்கப்பட்டது. எப்ப எவ்வளவு தூரத்துக்குன்னா சிபிஐசி ஒரு சர்க்குலர் இதே வெளியிட்டாங்க அறிவிப்பு, நீங்க இந்த ஊகங்களை எல்லாம் நம்பாதீங்க, பொறுத்துருங்க, உண்மையானது. ஆனா வந்த பொழுது பெரும்பாலும் எதிர்பார்த்த அளவுல இருந்ததுனால இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இதை தாண்டி சந்தை செல்லும், இதெல்லாம் குறுகிய கால அடிப்படையில். இதை தாண்டி இந்த பாசிட்டிவ் மெஷர் அப்படிங்கிறது நீண்ட ஒரு லாங் டேர்ம் இம்பாக்ட் இதுல பாசிட்டிவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். நாளைக்கு எப்படி இருக்கும், அடுத்த வாரம் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து வேற விஷயம். பட் ஒரு மேஜர் ஸ்டெப்பை அரசு எடுத்திருக்கிறது, மத்திய மாநில அரசாங்கங்கள் இணைந்து எடுத்திருக்கு. ஏன்னா இதுல நம்ம சொன்னோம்னா யாரு கிரெடிட் கொடுக்கறது, இதுலதான் போறாங்களே தவிர அதனுடைய தாக்கம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா GST கவுன்சில்ங்கிறது மாநில அரசாங்கம் எல்லாருடைய இதுவும் அடங்கியது, மத்திய அரசாங்கம் அடங்கியது, எல்லாம் சேர்ந்துதான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். எல்லாருக்குமே இழப்பு இருக்கு.
நிச்சயம் சார். ஆனா எதிர்கட்சி மாநிலங்கள் வந்து ஒரு பெரிய இழப்பு எங்களுக்கு ஏற்படும், ஆனா அதுக்கு வருவாய் இழப்பெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அது உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ ஏதாவது இருக்குங்களா சார்?
இல்ல, அது எதிர்கட்சிகள் எல்லா மாநிலங்களுக்குமே அந்த இழப்பு இருக்கத்தானே செய்யும் சார். ஒரு வரியை நீங்க குறைக்கிறீங்கன்னா அந்த குறைக்கிறப்போ வந்து ஜிஎஸ்டியை மட்டும், அதாவது சிஜிஎஸ்டின்னு இருக்கு, சென்ட்ரல் GST, எஸ்ஜிஎஸ்டிங்கிறது ஸ்டேட் GST, ரெண்டுமே தான் குறைய போகுது. எஸ்ஜி மட்டுமா எஸ்ஜிஎஸ்டி ஸ்டேட் GST மட்டுமா குறைய போகுது, அல்லது சென்ட்ரல் GST மட்டுமா குறைய போகுது? ரெண்டுமே தான் குறைய போகுது. இழப்புங்கிறது ரெண்டு பேருக்கும் தான் இருக்கும். அதை எந்த விதத்துல பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறதுல வந்து அவர்கள் வந்து அமர்ந்து பேசி முடிவு செய்யணும். ஏன் அதுல ஒரு நியாயம் இருக்குன்னா, அந்த ஆர்குமெண்ட்ல ஸ்ட்ரைட்டா நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி செஸ்ன்னு ஒண்ணு போட்டு அரசாங்கம் மத்திய அரசாங்கம் வாங்கிட்டு இருக்கு. அந்த செஸ்ஸினுடைய அளவு ரெண்டு பர்சன்ட், நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், இன்னைக்கு ஒத்த வரு வரு வருமானத்துல பதினைந்து பர்சன்ட்டுக்கு மேல பதினேழு பதினெட்டு பர்சன்ட் ஆயிப்போச்சு. மிச்சம் இருக்க அந்த எண்பது எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் நம்ம வந்து எப்படி பிரிச்சுக்கிறதுங்கிறத பேசிக்கிட்டு இருக்கோம். சோ அந்த முத இது வந்து பேசுறது இல்லை. அதனால வந்து அது இது ஒட்டுமொத்தமாக ஒரு ரிவ்யூ பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குங்கிறது தனி. பட் இழப்புங்கிறது நீங்க அந்த தனியா ஜிஎஸ்டியை மட்டும் எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே இழப்புங்கிறது ரெண்டு பேரும் அதை பகிர்ந்து கொள்றது அது மாதிரி தான். ஏன்னா நைன் பதினெட்டு பர்சன்ட்ங்கிறது ஒன்பது பர்சன்ட் சிஜிஎஸ்டி, ஒன்பது பர்சன்ட் எஸ்சிஎஸ்டி. நீங்க அதை ரிமூவ் பண்றீங்க அப்படின்னா வந்து, அல்லது பன்னிரெண்டு பர்சன்ட்ங்கிறது அதை ரிமூவ் பண்றீங்கன்னா ஆறு பர்சன்ட் மத்திய அரசுக்கு, ஆறு பர்சன்ட் மாநில அரசுக்கு இழப்பு. சோ அதை வந்து அதே சதவீதத்துல தான் அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா, இல்ல இழப்பு ஒருத்தருக்கு கூட இருக்குன்னா எப்படி பகிர்வது அப்படிங்கிறது வந்து அவங்க அமர்ந்து பேச வேண்டிய ஒரு விஷயம்.
Okay sir. அதே மாதிரி ஆட்டோமொபைல் செக்டரை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல சார், பெரும்பாலும் மிடில் கிளாஸ் வாங்குற அந்த கார் எல்லாமே நாற்பது பர்சன்டா மாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது சார்.
ம்
ரொம்ப லோயர் லெவல் கார் தான் எயிட்டீன் பர்சன்ட் இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ, இது எப்படி சார்? இது ரொம்ப இனிமேல் நடுத்தர வர்க்கத்துக்கே கார் வாங்குறதே ஒரு கனவா மாறிடுமா?
கார் வாங்குறது கனவா மாறாது. அது வந்து ரொம்ப ஓவர் ஸ்டே ஸ்டேட்மெண்ட் நான் நினைக்கிறேன். கார் வாங்க முடியும், பட் நீங்க சொன்ன மாதிரி அந்த லெவல்ஸ் ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு மாதிரியா இருக்குது. அதுல வந்து அடி வாங்கலாம் ஒருவேளை அந்த கார்களுடைய விலையை பொறுத்து, அதனுடைய இதை பொறுத்து. உதாரணமா இப்ப டூ வீலர் எடுத்துக்கோங்க, முன்னூத்தி ஐம்பது சிசி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டியை வந்து குறைச்சிட்டாங்க. இப்ப முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல போனாதான் உங்களுக்கு அந்த நாற்பது பர்சன்ட்ங்கிறது வரப்போகுது, கரெக்டா? அப்ப நீங்க நான் ஒருத்தர் இப்ப இதுல என்ன பண்ணலாம், ஒருத்தர் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது சிசின்னு மேனுபேக்சர் பண்ணா என்ன பண்ணுவீங்க? சோ பெரும்பாலான கீழ் நடுத்தட்டு மக்கள், நடுத்தட்டு மக்கள் வாங்கக்கூடிய அந்த இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், இதுக்கெல்லாம் வந்து ஓரளவு அந்த ஜிஎஸ்டியை வந்து குறைச்சிட்டு தான் இருக்காங்க. இது அதுக்கு மேல அப்படிங்கிறது வந்து கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதை பத்தி நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு? தங்கம் விலை?
பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. இதுல கரன்சியும் சரி கமாடிட்டியும், கரன்சி வந்து ஒரு டாலரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு பைசா மீண்டும் அதிகரிச்சிருக்கு, எண்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ரெண்டு பைசாங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம், க்ளோஸா மானிட்டர் பண்ணணும். கமாடிட்டியை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அறுபத்தி மூணு டாலர் குரூடு ஒரு இன்னைக்கும் ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. நேற்றே பார்த்தோம் ரெண்டு பர்சன்ட் இறங்கி இருந்தது, இன்னைக்கு அறுபத்தி மூணு டாலருக்கு கீழே வந்திருக்கு. அறுபத்தைந்து டாலருக்கு மேல இருந்தது, இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை டாலர் இறங்கி இருக்கு ரெண்டு நாட்களாக. அதே மாதிரி வெள்ளியினுடைய விலையும் நாற்பத்தோரு டாலருக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆனா ஸ்டெடியா இருக்கு, நாற்பதுக்கு மேல இருக்குங்கிறது நம்ம பார்க்கணும். பாசிட்டிவ். நெகட்டிவ் என்னன்னா அந்த நாற்பத்தி ஒன்றை முக்கால்ங்கிற இதை தாண்டல் என்ன. தங்கமும் மூவாயிரத்தி ஐயா மூவாயிரத்தி அறுநூறு தொட்ட பிறகு போன நேற்று முந்தைய நேற்று நேற்று காலையில இன்று பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பதுன்னு இருக்கு. ஸோ ஸ்லைட்லி வீக்னஸ்ங்கிறது இருக்குது. இங்கேயுமே பாத்தீங்கன்னா வந்து நீங்க எம்சிஎக்ஸ்ல வந்து கோல்டு வந்து ஒரு பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வீக் ஆயிருக்கு, சில்வருமே ஒரு பாயிண்ட் ஒரு ஒரு பர்சன்ட் கிட்ட வீக் ஆயிருக்கு, குரூடுமே ஒரு பர்சன்ட்டுக்கு மேல வீக்கன் ஆயிருக்கிறத பாக்குறோம். ஸோ கமாடிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லைட் டவுன்வர்ட் ட்ரெண்ட் அப்படிங்கிறது பர்சிஸ்ட் ஆகுது. கரன்சி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ipo தான் இன்னைக்கு வந்திருக்குங்களா சார்?
ipo வந்து இருக்கு. கோயல் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிங்கிறது இன்னைக்கு முடிவடைகிறது, அது ஐம்பது மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆப்டி வேல்யூ டெக் கன்சல்டிங்கிறது இன்னைக்கு முடிவடைகிறது, இருபத்தி நாலு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கு. ஆஸ்டேர் சிஸ்டம்ஸ் லிமிடெட் ipo, இது எல்லாமே இது வந்து இதுல வந்து எஸ்எம்இ ipo தான் இது. ஆஸ்டேர் இது எல்லாமே இது வரைக்கும் பேசுனது எல்லாமே எஸ்எம்இ தான். சர்வாயா மெட்டல்ஸ் அப்படிங்கிறது, அதே மாதிரி விகார் பிளாஸ்ட், இது எல்லாமே வந்து இப்போ ஓப்பனிங்ல இருக்கு. இந்த விகார், சர்வாயா இதெல்லாம் ஒன்பதாம் தேதி முடிவடையக்கூடியது. ஆஸ்டர் சிஸ்டம்ஸ்ங்கிறது வந்து எட்டாம் தேதி முடிவடையக்கூடிய ஒரு ipo. இது போக இன்னைக்கு பட்டியலிடப்பட்ட பங்குகளும் புதிய பங்குகளும் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஓவல் ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற நிறுவனம் எண்பத்தைந்து ரூபாய்க்கு பங்கு வெளியிடப்பட்டது, எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் முடிவடைஞ்சிருக்கு. ஒன்றரை மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இது போக நாளை நாளை மறுநாள் நிறைய நாளை மட்டும் நாளை அப்புறம் எட்டாம் தேதி திங்கள் அன்று நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூன்று பங்குகள் April paper tech, Sneha organics, Sux Lloyd, இது மூன்றுமே நாளை பட்டியலிடப்பட இருக்கிறது. இது மூணுமே பன்மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. சுக்ஸ் மூன்று மடங்கு தான், பட் ஸ்னேகா ஆர்கானிக் இருபத்தி ஆறு மடங்கு, ஏப்ரல் பேப்பர் டெக் பத்து மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. எப்படி பட்டியலிடப்படுகிறத பார்க்கலாம். திங்கள் அன்று அமந்தா ஹெல்த் கேரும் ராச்சித் பிரிண்ட்ஸ் இது ரெண்டுமே. இதுல அமந்தா வந்து மெயின் லைன் ipo, ரச்சித் வந்து நாளைக்கு பட்டியலிடப்பட இருக்க மூன்று போல எஸ்எம்இ ipo தான். ஸோ இது எல்லாமே எப்படி இருக்குங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்களை பார்ப்போம்.
சிறப்புங்க சார். தீபாவளி பரிசு ஒரு சிறப்பு செய்தி மத்திய அரசு கொடுத்துட்டாங்க. நம்ம ஷோல நீங்க ஏதாவது சிறப்பு செய்தி சொல்றீங்களா சார் நம்ம நேயர்களுக்கு, முதலீட்டாளர்களுக்கு?
நீங்க அப்படியே உன்னோட கார்ல வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிட பயணத்தை அரை மணி நேரமாக்கி அதுல நிறைய முக்கியமான விஷயங்களை பேசலாம். புட்டினும் மோடி அவர்கள் மாதிரி நம்ம ரெண்டு பேரும். அதனுடைய பலன்கள் என்னங்கிறத பார்க்கணும். ஏன்னா அவ்வளவு நேரம் வந்து ரெண்டு பேரும் தனியாக பயணித்திருக்கிறார்கள், யாரும் இல்லாமல் கார்ல பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் செய்திகள் வந்திருக்குது. சோ இது வெறும் ஆப்டிக்ஸா இல்லாமல் அதை தாண்டி வேறு ஏதோ நிகழ்வது நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிகிறது. என்னங்கிறத நம்ம பார்க்கணும்.
நிச்சயம் சார். ட்ரம்ப் கூட சொல்லியிருக்காரு சார், எங்களுக்கு இந்தியானா பிடிக்கும், பட் டாக்ஸ் மட்டும் தான் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, ஜீரோ டாக்ஸுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னதெல்லாம் நடுவுல வந்து தகவல் வந்தது. பார்க்கலாம், ஒரு சுமூகமான ஒரு சூழலை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதா தெரிகிறது. ஏன்னா இந்த டாக்ஸேஷன் ஒரு பக்கம் நம்ம ஜிஎஸ்டி நிஜமா to be frank with you never expected that இவ்வளவு ஒரு ஒரு டிராஸ்டிக் இது இருக்கும்னு வந்து பேச்சு வரலாம், ஊகங்கள் வரலாம், நிஜமாவே நடக்கும் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கல. அந்த விதத்துல இது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏற்கனவே பன்னிரெண்டே முக்கால் லட்சம் வருமான வரி, சோ நேரடி வரி விதிப்பு, மறைமுக வரி விதிப்பு ரெண்டுலயுமே ஒரு பாசிட்டிவான ஒரு சூழல் வந்திருக்கு. இதுக்கு மேல இதுல பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய நியர் ஃபியூச்சர் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க. பார்க்கலாம்.
நிச்சயம் சார். ஏன்னா இந்த இன்சூரன்ஸ்க்கு ஜிஎஸ்டி இல்லைன்னு உடனே முதல்ல ஞாபகம் நீங்க தான் வந்தீங்க. ரெண்டாவது ஞாபகம் நிதின் கட்கரி வந்தாரு.
ஆமா, நிச்சயமா அவர் ஆளுங்கட்சியில இருந்து அவர் அதை பத்தி பேசியிருக்காரு.
நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தீங்கல்ல சார், தொடர்ந்து சொல்ல சொல்லிட்டு இருந்தீங்க சார்.
ஆமா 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 ஆமா.
Thank you sir, ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
சென்னை சிட்டிக்குள் ஒரு லக்ஸுரி ஹோம். உங்களின் கனவு இல்லம் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் பல பல அற்புதமான ப்ராஜெக்ட்கள் நீங்கள் விரும்பும் வகையில் ஆச்சரியப்படுத்தும் இடத்தில்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.